வணக்கம். இன்று 2025ஆம் ஆண்டின் முதல் மனதின் குரல். நீங்கள் அனைவரும் ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கவனித்திருப்பீர்கள். ஒரு ஒரு முறையும் மனதின் குரல் மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமையன்று இடம்பெறும். ஆனால் இந்த முறை நாம் ஒரு வாரம் முன்னதாகவே நான்காவது ஞாயிற்றுக்கிழமைக்கு பதிலாக மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையன்று சந்திக்கின்றோம். ஏனென்றால் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையன்று நமது குடியரசு தினமாகும். நான் நாட்டுமக்கள் அனைவருக்கும் குடியரசுத் திருநாளுக்கான முதன்மையான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த முறை வரும் குடியரசுத் திருநாள் மிகவும் விசேஷமானதாகும். இது பாரத நாட்டு குடியரசின் 75வது ஆண்டாகும். இந்த ஆண்டுதான் நமது அரசியல் அமைப்புச் சட்டம் நடைமுறைக்கு வந்து 75 ஆண்டுகள் நிறைவெய்துகின்றன. நான் அரசியல் நிர்ணய சபையின் அனைத்து மாபெரும் ஆளுமைகளுக்கும் என் சிரம் தாழ்த்திய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்கள்தாம் நமது பவித்திரமான அரசியல் சாசனத்தை நமக்களித்தார்கள். அரசியல் நிர்ணய சபை கூடிய காலத்தில் பல விஷயங்கள் குறித்து நீண்ட நெடிய விவாதங்கள் நடைபெற்றன. அந்த விவாதங்கள், அரசியல் நிர்ணய சபையில் இருந்த அங்கத்தினர்களின் சிந்தனை, அவர்களின் குரல் ஆகியன நமக்கெல்லாம் மிகப்பெரிய மரபுச் சின்னங்கள். இன்று மனதின் குரலில் அவர்களின் சில மகத்தான தலைவர்களின் குரல் பதிவுகளை உங்களுக்கு கேட்க அளிக்க வேண்டும் என்பதே என் ஆசை. நண்பர்களே, அரசியல் நிர்ணய சபை தனது பணியை தொடங்கிய வேளையில் பாபா சாஹேப் அம்பேத்கர் பரஸ்பர ஒத்துழைப்பு தொடர்பாக மிகவும் மகத்துவம் வாய்ந்த ஒரு விஷயத்தை கூறினார். அவருடைய உரை ஆங்கிலத்தில் இருக்கிறது. அதன் ஒரு பகுதியை ஒலிக்கச் செய்கிறேன்.
So far as the ultimate goal is concerned, I think none of us need have any apprehensions. None of us need have any doubt. But my fear,
நாம் அடைய வேண்டிய நிறைவான இலக்கை பொறுத்தமட்டில் நம்மில் யாருக்கும் எந்த ஐயப்பாடும் இருக்க தேவையில்லை.
is very. Our difficulty, as I said, is not about the ultimate
யாருக்கும் எந்த சந்தேகமும் இருக்க வேண்டாம். ஆனால் என்னுடைய அச்சமெல்லாம் நிறைவான எதிர்காலத்தை பற்றியதல்ல என்பதை நான் தெளிவாக கூறுகிறேன்.
Our difficulty is how to make the heterogeneous mass that we have today
இன்று நம் தேசத்தில் வாழும் பலதரப்பட்ட மக்களையும் ஒரு தீர்மானத்தோடு ஒற்றுமையை நோக்கி இட்டுச் செல்லக்கூடிய ஒத்துழைப்பு நிறைந்த பாதையில் பயணிப்பதில்தான் சிரமமே இருக்கிறது.
take a decision in common and march in a cooperative way on that road which is bound to lead us to you.
நிறைவு குறித்து எந்த சங்கடமும் கிடையாது. தொடக்கம் குறித்தே நமக்கு இருக்கும் சங்கடம்.
Our difficulty is not with regard to the ultimate. Our difficulty is with regard to the beginning.
நண்பர்களே, அரசியல் நிர்ணய சபை ஒன்றுபட்டு ஒருமித்த குரலில் ஒருங்கிணைந்த கருத்தோடு அனைவருக்குமான நலன் மீது பணியாற்றுவது குறித்துத்தான் பாபா சாஹேப் அழுத்தமளித்து வந்தார். நான் உங்கள் அனைவருக்கும் அரசியல் சட்டசபையின் மேலும் ஒரு ஒலிக்குறிப்பை ஒலிக்கச் செய்கிறேன். இந்த ஒலிக்குறிப்பு டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களுடையது. இவர் நமது அரசியலமைப்புச் சபையின் தலைவராக இருந்தார். வாருங்கள், டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் குரலை செவிமடுப்போம்.
हमारा इतिहास बताता है और हमारी संस्कृति सिखाती है कि हम शांति प्रिय हैं और रहें। हमारा साम्राज्य, हमारी फतेह दूसरे तरह की रही है।
இயல்பிலேயே அமைதி பிரியர்களான நாம் அவ்வாறே இருந்து வந்தோம் என்பதையே நமது கலாச்சாரமும் நமது வரலாறும் நமக்கு கற்பிக்கின்றன.
हमने दूसरों को जंजीरों से, चाहे वो लोहे की हो या सोने की, कभी नहीं बांधने की कोशिश की।
நமது சாம்ராஜ்யமும் நமது வெற்றியும் வேறு வகையானவை.
हमने दूसरों को अपने साथ लोहे की जंजीर से भी ज्यादा मजबूत मगर सुंदर और सुखद रेशम के धागे से बांध रखा है और ये बंधन धर्म का है, संस्कृति का है, ज्ञान का है।
நாம் மற்றவர்களை அடிமை தடைகளில், அது இரும்பாலானதாகட்டும் பொன்னால் ஆனதாகட்டும், எப்போதும் யாரையும் தளைக்கும் முயற்சியில் ஈடுபட்டதில்லை. நாம் மற்றவர்களை நம்மோடு கூடவே இரும்பு தளைகளால் அல்ல, அவற்றையும் விட அதிக உறுதியான ஆனால் அழகான சுகமான பட்டு இழைகளால் இறுக்கியிருக்கின்றோம்.
हम अब भी उसी रास्ते पर चलते रहेंगे और हमारी एक ही इच्छा और अभिलाषा है, वो अभिलाषा ये है संसार में सुख और शांति कायम करने में मदद पहुंचाती है और संसार के हाथों में सत्य और अहिंसा वो अचूक हथियार दे सके जिसने हमें आज आज़ादी तक पहुंचाया है।
அந்த பந்தத்தின் பெயர் தர்மம், கலாச்சாரம், ஞானம். நாம் இப்போதும் கூட அதே பாதையில் தொடர்ந்து பயணிப்போம். மேலும் நமது ஒரே நாட்டம், ஒரே விருப்பம் என்றால் உலகின் சுகத்தையும் அமைதியையும் நிலைநிறுத்துவதற்கு உதவி புரிய முடிய வேண்டும்.
हमारी जिंदगी और संस्कृति में कुछ ऐसा है जिसने हमें समय के थपेड़ों के बावजूद जिंदा रहने की शक्ति दी है। अगर हम अपने आदर्शों को सामने रखे रहेंगे तो हम संसार की बड़ी सेवा कर पाएंगे।
இன்று நமக்கு சுதந்திரத்தை வாங்கிக் கொடுத்து இந்த நிலைக்கு உயர்த்தியிருக்கும் வாய்மை, அகிம்சை என்ற பலமான ஆயுதங்களை உலகின் கரங்களில் அளிக்க முடிய வேண்டும் என்பதுதான்.
हम अब भी उसी रास्ते पर चलते रहेंगे। वो अभिलाषा ये है और संसार में सुख और शांति कायम करने में मदद पहुंचाती है और संसार के हाथों में सत्य और अहिंसा वो अचूक हथियार दे सकें जिसने हमें आज आज़ादी तक पहुंचाया है।
நம்முடைய வாழ்க்கை மற்றும் கலாச்சாரத்தில் இருக்கும் உள்ளார்ந்த சக்திதான் காலம் அளித்த வழிகளையெல்லாம் தாண்டி வாழும் சக்தியை நமக்கு அளித்து நம்மை உயிர்ப்போடு வைத்திருக்கிறது.
हमारी जिंदगी और संस्कृति में कुछ ऐसा है जिसने हमें समय के थपेड़ों के बावजूद जिंदा रहने की शक्ति दी है।
நாம் நமது ஆதர்சங்களை முன்வைத்து வாழ்வோமேயானால் நம்மால் உலகிற்கு பெரும் சேவையாற்ற முடியும்.
अगर हम अपने आदर्शों को सामने रखे रहेंगे तो हम संसार की बड़ी सेवा कर पाएंगे।
நண்பர்களே, டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் மனித விழுமியங்களின் பால் தேசத்தின் அர்ப்பணிப்பு உணர்வு குறித்து பேசியிருந்தார்.